ஏற்கனவே தொடர் வகைகளில் தொடர் இலக்கணம் பார்த்துருக்கோம், என்னென்ன வரும் ஒரு தொடரில் அப்படின்னு. இப்போ அடுத்தது வந்து பாருங்கள், இது ஓல்டு 10th book, சொற்றொடர் வகைகள். இப்போ செய்தித்தொடர் எல்லாத்தையும் சிம்பிளாக பார்த்துடலாம். செய்தித்தொடர். செய்தித்தொடர்னா என்ன? பரிதிமாற் கலைஞர் மதுரைக்கருகில் உள்ள விளாச்சேரியில் பிறந்தார். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். அதாவது நார்மலாக இருக்கும் படிக்கிற மாதிரியே. இவ்விரு தொடர்களும் செய்திகளை தெளிவாக எடுத்து கூறுகின்றன. இவ்வாறு ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது செய்தித்தொடர். ஒரு கருத்தினை செய்தியாக தெரிவிப்பது செய்தித்தொடர். அடுத்தது வினாத்தொடர். வினா பொருளை தரும் தொடர். வினா பொருளை தரும் தொடர் வினாத்தொடர் எனப்படும். என்ன, ஏன், எங்கே, எப்படி முதலிய வினா சொற்கள் வினாத்தொடரில் அமையும். எழில் என்ன சாப்பிட்டாய்? கொஷின் மார்க். வினாக்குறி இருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வினாத்தொடர், இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து உணர்ச்சி தொடர். அடேயப்பா எவ்வளவு பெரிய ஏரி! கண்ணகியும் கயல்விழியும் பாதையில் நடந்து கொண்டே பேசிச் செல்கின்றனர். கயல்விழியின் காலில் முள் ஆழமாக குத்திவிட்டது. உடனே அவள் எவ்வாறு அலறியிருப்பாள்? ஓகே, இது எல்லாமே நம்மளுக்கு போட்டுருவோம். உணர்ச்சி தொடரலாம் நம்ம போட்டுருவோம். இதோட இது மட்டும் பார்த்துக்கலாம். பேசும் செய்திகள் உணர்ச்சியை வெளிப்படுத்தும் தொடர்களாக அமைந்தால் அவற்றை உணர்ச்சி தொடர்கள் என்கிறோம். ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும், ஒரு பயமாக இருக்கட்டும், ஒரு வலியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உணர்ச்சி, அந்த உணர்ச்சிகள் வந்து வெளிப்படுத்தும் தொடர்கள் எல்லாமே உணர்ச்சி தொடர்கள். மகிழ்ச்சி, வியப்பு, துன்பம் முதலிய உணர்ச்சிகள் வெளிப்படுவாறு அமைவது உணர்ச்சி தொடர். அந்த உணர்ச்சி தொடருக்கு என்னென்ன யூஸ் பண்ணலாம்? என்னே எனும் சொல்லை வியப்பு குறித்தும், ஒரு வியப்பாக இருக்குது, ஒரு ஆச்சரியமாக பார்க்குறோம் அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? என்னே அப்படிங்கிறது யூஸ் பண்ணணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு நார்மலாக செய்தி தொடரை கொடுத்து அதை உணர்ச்சி தொடராக மாற்றுங்கும் போது நம்மளுக்கு அந்த வாரத்தில் என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ என்னே எனும் சொல்லை வியப்பு குறித்தும், அந்தோ எனும் சொல்லை துன்பம் குறித்தும். ஓகேங்களா? அந்தோ, துன்பத்தில் அந்தோ அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணலாம். சொற்றொடரில் அமைத்து காட்டலாம். என்னே இமயமலையின் உயரம், இது வியப்பாக பார்க்குறோம். அந்தோ நாய் வண்டியில் அடிபட்டு விட்டதே, அச்சச்சோ அப்படிங்கிறதான் இது துன்பத்துக்காக யூஸ் பண்ணுறோம். அடுத்து கட்டளை தொடர். ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்பற்றும்படி ஆணையிட்டு கூறுவது கட்டளை தொடர். ஆணையிடுறது தான் கட்டளை தொடர். பார்த்து போ, கவனமாக படி. அடுத்து தனிநிலை தொடர். தனிநிலை தொடர் அப்படின்னா அழகன் பாடம் எழுதுகிறான். மா, பலா, வாழை ஆகியன முக்கனிகள்.
இத்தொடர்களில் முதல் தொடரில் அழகன் என்பது எழுவாய். இரண்டாம் தொடரில் மா, பலா, வாழை என்பன எழுவாய்கள். இது ரொம்ப ஈஸி தான். தனிநிலை தொடர், தொடர்நிலை தொடரலாம். பாருங்கள், ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். எழுவாய் எத்தனை வேணாலும் இருக்கலாம். பயனிலை என்ன இருக்கணும்? ஒரே ஒரு பயனிலையாக இருந்துச்சுன்னா அது தனிநிலை தொடர், அவ்வளோதான். எழுவாய் ஒன்று இல்லைன்னா மேற்பட்ட எழுவாய்கள் இருக்கலாம். பயனிலை எழுதுகிறான், இதெல்லாமே சேர்த்து முக்கணிகள். இந்த பயனிலை அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று இருக்கணும். ஒரு பயனிலையை முடிஞ்சுன்னா அது தனியாக ஒரே ஒரு பயனிலை இருந்தால் அது தனிநிலை தொடர். தொடர்நிலை தொடர் அதுக்கு ஆப்போசிட்டு. கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. இவ்வாறு ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். இங்கே ஒரு எழுவாய் இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட எழுவாய் இருந்து ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சால் தனிநிலை தொடர். பல பயனிலைகளை கொண்டு முடிஞ்சால் அது தொடர்நிலை தொடர். இந்த தொடர்நிலை தொடரில் என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருப்பாங்க? அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வரும். இப்போ இதில் வந்து எழுவாய் அப்படிங்கிறது கார்மேகம் தான். அவர் என்ன பண்ணியிருக்காரு? பயனிலை உழைச்சிருக்காரு, கடுமையாக உழைத்தார் அப்படிங்கிறது ஒரு பயனிலை வந்திருக்கு. உயர்ந்தார் அப்படிங்கிற ஒரு பயனிலை வந்திருக்கு. இப்போ பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். மழை அப்படிங்கிறது பெய்தது, நிரம்பின அப்படிங்கிறது பல பயனிலை. ஒரு பயனிலை கொண்டு முடிஞ்சால் அது தனிநிலை தொடர். பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். கலவை தொடர் இது எல்லாத்துக்கும் ஈஸி தான் நினைக்கிறேன். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கலவை தொடர். அடுத்து செய்வினை, செயற்பாட்டு வினையெல்லாம் தனியாக பார்ப்போம். தன்வினை, பிறவினை இதெல்லாம். அடுத்து நேர்கூற்று பார்த்துடலாம். இதெல்லாம் சும்மா தெரிஞ்சுக்கலாம். என்ன தொடர் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. தொடர் வகைகள்னு போட்டிருக்கனால நம்ம எல்லா தொடரையும் படிச்சுக்கலாம். இப்போ நேர்கூற்று தொடர், ஒருவர் பேசுவதை அவர் பேசியபடியே கூறுவது. ஆசிரியர் மாணவர்களே நாளை ஒழுக்கமுடைமையில் குறள்கள் ஐந்தினை படித்து வருக என்றார். இவ்வாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறிய தொடர் நேர்கூற்று தொடராகும். அதாவது ஆசிரியர் ஒருவர் பேசுவதை அப்படியே நம்ம அவங்க எப்படி பேசுனாங்கன்னு அப்படியே சொல்கிறது தான் வந்து நேர்கூற்று தொடர். இது அயற்கூற்று படிக்கும்போது இதுக்கு வித்தியாசம் தெரியும். இதில் மேற்கோள் குறிகள் இடம்பெறும். அயற்கூற்றுனா மேற்கோள் குறிகள் வராது, அவ்வளோதான். தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும். தன்மை அப்படிங்கிறது ஆசிரியர் பெயர். ஆசிரியர் யாருக்கிட்ட சொல்கிறாங்க? மாணவர்கள். இப்போ மாணவர் அப்படிங்கிறது முன்னிலை. தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெற்றுச்சுன்னா அது நேர்கூற்று தொடர். இங்கு, இப்போது, இவை என சுட்டு பெயர்கள் வரும். நேற்று, இன்று, நாளை என காலப்பெயர்களும் வரும்.
நாளை. ஓகேங்களா? இங்கு, இப்போது, இவை என சுட்டு பெயர்கள் வரும். நேற்று, இன்று, நாளை என காலப்பெயர்கள் வரும். அயற்கூற்று படித்தோம்னா அது புரியும். தேன்மொழி பொன்னியிடம் நான் நாளை மதுரைக்கு செல்வேன் என்றாள். ஓகேங்களா? அப்போ தேன்மொழி தன்மை, பொன்னி அப்படிங்கிறவங்க முன்னிலை. இப்போ தன்மை முன்னிலை பெயர்கள் வரும். அயற்கூற்று பாருங்க. ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை அயலார் கூறுவது போல் அமைப்பது அயற்கூற்று தொடர். இது தேன்மொழி பொன்னிட்ட எப்படி சொன்னா, நான் நாளை மதுரைக்கு செல்வேன் அப்படின்னு பொன்னிக்கிட்ட சொன்னதை அப்படி எழுதியிருக்கோம். பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினாள். இது அப்படியே சேஞ்ச் ஆயிரும். பாருங்க, அயற்கூற்றில் மேற்கோர் குழிகள் வராது. இக்கூற்றில் தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறும். தன்மை முன்னிலை பெயர்கள் எல்லாமே என்னது? படர்க்கை பெயர்களாக மாறும். தான் அப்படிங்கிறது தான் மாறிச்சு இல்லையா, அது படர்க்கை பெயர்களாக மாறும். சுட்டு பெயர்கள் அது, அவை, அங்கே என மாறும். காலப்பெயர்கள் அந்நாள், மறுநாள் என மாறும். என்று, ஆக எனும் இணைப்புச் சொற்களும் இடம்பெறும். இல்லை சும்மாவாவது ரீட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு நேர்கூற்று அயற்கூற்று ஒரு தொடர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். மாற்றுங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சிரமமாயிரும். அதனால் ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு போனால் யூஸாக இருக்கும். அடுத்து உடன்பாட்டு தொடர். இதெல்லாமே ரொம்ப ஈஸி தான். உடன்பாட்டு தொடர் பாருங்கள். செயல் அல்லது தொழில் நிகழ்வதை நேர்மறையாக உணர்த்துவது உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். நேர்மறை அப்படின்னா அப்படியே இருக்கிறது, பாசிட்டிவாக இருக்கிறது உடன்பாட்டு தொடர். எதிர்மறை தொடர் அப்படிங்கிறது கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். எழுதிலல் அப்படின்னா எழுதலை, எழுதவில்லை அப்படிங்கிறது அர்த்தம். இது நெகட்டிவ். இது பாசிட்டிவ் தொடர், இது நெகட்டிவ். இத்தொடரில் கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை என செயல் நிகழாமையை கூறுவதனால் இஃது எதிர்மறை தொடர். பொருள் மாறா எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள். பொருள் மாறா அப்படின்னா இப்போ பாருங்கள், கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் அப்படிங்கிறது உடன்பாட்டு தொடர். இதை வந்து பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாறுங்க அப்படின்னா கட்டுரை எழுதினா அப்படிங்கிறது மாறக்கூடாது, ஆனால் எதிர்மறை தொடராக இருக்கணும். அப்போ கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள், அதாவது செய்யாமல் இல்லை அப்போனா செஞ்சு எழுதுறா அப்படின்னு அர்த்தம். கட்டுரை எழுதாமல் இராள், எழுதாமல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் எனும் தொடர் உடன்பாட்டு தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை என்பது இதற்கான எதிர்மறை தொடர். நம்ம எதிர்மறைன்னு கேட்டால் எழுதவில்லைன்னு எழுதிடலாம். இங்கே உடன்பாட்டு தொடரை பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாற்ற வேண்டுமானால் அதனை இரண்டு எதிர்மறைகளை கொண்ட தொடராக கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இராள் என மாற்றுதல் வேண்டும். எழுதாமல் இராள், இது ரெண்டு எதிர்மறை.
என மாற்றுதல் வேண்டும். இதற்கு கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் என்பதே பொருள் என்பதனால் இது பொருள் மாறா எதிர்மறை தொடர் எனப்படுகிறது. இரண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்தால் அது உடன்பாட்டு பொருளை தரும். இரண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்தால் அது உடன்பாட்டு பொருளை தரும். அதாவது இந்த எதில் எழுதாமல், இறால், இது ரெண்டுமே எதிர்மறை சொற்கள். இது ரெண்டும் வந்துச்சுன்னா உடன்பாடு, அதாவது பாசிட்டிவாக தான், பாசிட்டிவ் தொடராக தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு தடவை ரீட், ரெண்டு மூணு தடவை ரீட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது புரிஞ்சிடும். இன்னும் ஒரு ரெண்டு புக் இருக்குது. இது வந்து நம்ம எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது செய்தித்தொடர். நேற்று எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. இது செய்தித்தொடர். உன் இருப்பிடம் எங்கு உள்ளது? வினாத்தொடர். இளமையில் கல் அப்படிங்கிறது இளமையில் கல் கட்டளை தொடர். என்னே இந்த ஓவியத்தின் அழகு உணர்ச்சி தொடர். பாருங்க, சொற்றொடரை வகைப்படுத்துக. என்ன சொற்றொடர்னு கண்டுபிடிக்கணும். காந்தியடிகள் தீண்டாமையை எதிர்த்து போராடினார். செய்தித்தொடர். உன்னிடம் திருக்குறள் புத்தகம் இருக்கிறதா? கொஷின் மார்க் வந்திருக்கு. வினாத்தொடர். தொல்காப்பியன் வீட்டுக்கு வந்திலன். பாருங்க, நல்லா படிக்கணும். வந்திலன் எதிர்மறை தொடர். வரலை அப்படிங்கிறாங்க. வந்திலன் அப்படின்னா வரவில்லை, எதிர்மறை தொடர். என்னே தாஜ்மஹாலின் அழகு உணர்ச்சி தொடர். வீட்டை தூய்மையாக வைத்திரு கட்டளை தொடர். வீட்டை தூய்மையாக வைத்திரு கட்டளை தொடர். சொற்றொடர் மாற்றங்கள் பாருங்க, ஒரு தொடரை மற்றொரு தொடராக மாற்றுதல். முயன்றால் முடியாதது உண்டோ? இது வினா தொடர். இதை வந்து செய்தி தொடராக எப்படி மாற்றலாம்? முயன்றால் அனைத்தும் முடியும். இதை செய்தி தொடராக மாற்றிருக்கோம். நாள்தோறும் உடற்பயிற்சி செய் அப்படிங்கிறது கட்டளை தொடர். நாள்தோறும் உடற்பயிற்சி செய்தல் வேண்டும், இதை செய்தி தொடராக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இதெல்லாம் மாற்றணும். மாற்றுத்திறனாளியரை மதித்தல் வேண்டும், இது வந்து ஒரு செய்தி தொடராக இருக்குது. இதை வந்து கட்டளை தொடராக எப்படி மாற்றணும்னா மாற்றுத்திறனாளியரை மதி, மாற்றுத்திறனாளிகளை மதி அப்படி சொல்லலாம். அடுத்து உழைப்பின்றி ஊதியம் இல்லை, உடன்பாட்டு தொடராக செய்ய சொல்லியிருக்காங்க. உழைத்தால் ஊதியம் உண்டு அப்படி சொல்லலாம். அதாவது இருக்குது, கிடைக்கும் அப்படின்னு எழுதுறது தான் உடன்பாட்டு தொடர். அடுத்து நான் திருக்குறள் படித்தேன், வினா தொடராக மாற்றணும்னா நீ திருக்குறள் படித்தாயா கொஸ்டின் மார்க் வர மாதிரி நம்ம எழுதணும். அந்தோ குழந்தை கீழே விழுந்து விட்டதே, இது உணர்ச்சி தொடர். செய்தி தொடராக மாற்றணும். அந்த குழந்தை கீழே விழுந்து விட்டது, இது அந்தோங்கிறனால சொல்லலை, இல்லைன்னா குழந்தை கீழே விழுந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். செய்தி தொடராக மாற்றலாம். உன் கையெழுத்து மிகவும் அழகாக உள்ளது, உணர்ச்சி தொடராக மாற்றணும்னா என்னே உன் கையெழுத்து மிக அழகு, என்னே உன் கையெழுத்து மிக அழகு அப்படின்னு சொல்லலாம்.
அவ்வளோதான் இந்த லாஸ்ட் எக்ஸாம்பிள்ஸு பாருங்கள். இதில் வந்து விளைவு தொடர் ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. தொடர்களில் செய்தி வெளிப்படும் தன்மையினை பொறுத்து செய்தி தொடர், வினாத்தொடர், விளைவு தொடர், உணர்ச்சி தொடர் வகைப்படுத்தலாம். விளைவு தொடர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வாழ்த்துதல், வேண்டுதல், கட்டளையிடுதல், வைதல். வாழ்த்தல், வேண்டுதல், கட்டளையிடுதல், வைதல் ஆகிய பொருட்களில் வரும். இப்போ முயற்சி திருவினையாக்கும் என்பது ஆன்றோர் மொழி அப்படிங்கிறது செய்தி தொடர். பாடம் படித்தாய வினாத்தொடர். நீடூழி வாழ்க வாழ்க அப்படிங்கிறது விளைவு தொடர். இங்கே ஆச்சரியக்குறி இருக்கனால நம்ம உணர்ச்சி தொடர் அப்படின்னு போடக்கூடாது. ஓகேங்களா? நீடூழி வாழ்க அப்படின்னு போட்டிருக்கனால இது என்னது? விளைவு தொடர். இதை பார்த்துக்கோங்க. என்னே அருவியின் அழகு உணர்ச்சி தொடர். கண்ணன் பாடம் படித்தான், இது செய்தி தொடராகவும் சொல்லலாம், உடன்பாட்டு தொடராகவும் சொல்லலாம். கண்ணன் பாடம் படித்திலன், கண்ணன் பாடம் படிக்கவில்லை அப்படிங்கிறது செய்தி தொடராகவும் இருக்கலாம். எதிர்மறை தொடர் இது. படித்தலன் அப்படிங்கிறது எதிர்மறை தொடர். எதிர்மறை இல்லாமல் செய்தின்னு வந்துச்சுன்னா நம்ம செய்தி சொல்லலாம். அடுத்து எவ்வகை சார்ந்தவை பார்க்குறோம். தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை, இது ஒரு செய்தி தொடர். இந்த செயலை செய்தது யார்? வினாத்தொடர். இளமையில் கல் கட்டளை தொடர். என்னே தமிழின் இனிமை உணர்ச்சி தொடர். சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைக்கால வழக்கம் செய்தி தொடர். இதை தொடர் மாற்றுறது பாருங்கள். உழைத்து பிழை, உழைத்து பிழை இது வந்து ஒரு கட்டளை தொடர. செய்தி தொடராக மாற்றினா உழைத்து பிழைக்க வேண்டும் அப்படி சொல்லலாம். அடுத்து மாமல்லபுரத்து சிற்பங்கள் மிகவும் அழகாக உள்ளன. என்னே மாமல்லபுரத்து சிற்பங்களின் அழகு அப்படி சொல்லலாம். மணிமொழி நன்கு பாடினாள். பொருள் மாறாமல் எதிர்மறையாக்குக. நம்ம இதை பார்த்தோம் இல்லையா, ஃபஸ்ட்டு வீடியோவிலே பார்த்துருக்கோம். பொருள் மாறாமல் எதிர்மறையாக்குக. மணிமொழி நன்கு பாடாமல் இல்லை, மணிமொழி நன்கு பாடினாள் அப்படிங்கிறது உடன்பாட்டு தொடர். இந்த எதிர்மறை தொடர் என்ன பண்ணுவோம்? மணிமொழி நன்கு பாடவில்லை அப்படிங்கிற எழுதலாம். இங்கே பொருள் மாறாமல் எதிர்மறையாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மணிமொழி நன்கு பாடாமல் இல்லை, பொருள் மாறாமல் எதிர்மறைனா ரெண்டு எதிர்மறை சொற்கள் வரணும். பாடாமல் இல்லை, அப்போ அவள் பாடினா அப்படிங்கிறது தான் இங்கே அர்த்தம். பொருள் மாறலை, ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? எதிர்மறையாக எழுதியிருக்கோம். கமலா பரிசு பெற்றாள் வினாத்தொடர். கமலா பரிசு பெற்றாள், கமலா பரிசு பெற்றாளா அப்படி கேட்கலாம். நினைவாற்றலை வளர்த்து கொள்க கட்டளை தொடர். நினைவாற்றலை வளர்த்துக்கொள். அவ்வளோதான் இந்த செய்தி, விளைவு, வினா, உணர்ச்சி, உடன்பாட்டு தொடரில். அடுத்து தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் பார்ப்போம்.